வணக்கம் friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மிக எளிதான அமாவாசை பரிகாரம். உங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலில் வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யலாம். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே நம்மளுடைய vayalnandu சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனையும் வந்து தட்டி விட்டுருங்க. இந்த ஒரு பரிகாரமானது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு அமாவாசை பரிகாரம் தான் இப்போ நம்ம சேனலில் வந்து சொல்ல போகிறேன். மற்றும் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கோவிலில் வேணாலும் நீங்கள் வந்து செய்யலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்கிறதே வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகள் நீங்கிறதுக்காக இதை நீங்கள் வந்து செய்யலாம். இதை செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் தேவைப்படுற ஒரே ஒரு பொருள் வந்து கண்டிப்பாக ஒரே ஒரு எலுமிச்சைப்பழம் மட்டும்தான். எலுமிச்சைப்பழத்தை பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை நாட்களில் நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில், அதாவது ஒரு ஒரு பொருளுக்குமே வந்து ஒரு ஒரு பரிகாரம் நம்ம வந்து செய்யும் பொழுது அந்த பொருளுக்கு வந்து ஒரு ஈடு வந்து இருந்துகிட்ருக்கு. இப்போ ஒரு எலுமிச்சை பழத்தை நீங்கள் பலி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது அதுவுமே வந்து ஒரு பலி கொடுக்கறதுக்கான ஒரு சமமான ஒரு விஷயமாக தான் வந்து கருதப்படுது. அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதற்காக இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தை வச்சு நம்ம வந்து இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், இப்போ உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய விஷயங்கள், திருமணம் தள்ளி போகிறதா இருக்கட்டும், திருமணம் உங்களுக்கு நடக்காமல் தள்ளி போயிட்டுருக்குது, குழந்தை பேர் கிடைக்காம போயிட்டுருக்கு, பண கஷ்டம், இந்த மாதிரி குடும்ப பிரச்சனை, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கண்டிப்பாக அது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு, உங்களுக்கான நல்ல நேரத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு அமாவாசை தினத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் வந்து நம்மளுக்கு கைமேல் பலன் கண்டிப்பாக கொடுக்கும். அதுவும் இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். ஜஸ்ட் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்க கோவிலில் நீங்கள் போயிட்டு பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு அவ்வளோ பலன் மற்றும் உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கான தீர்க்கிறதுக்கான எல்லா தடைகளுமே வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வந்து விலகிடும். ஸோ இதை செய்யறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வீட்டின் அருகே இருக்க இருக்கக்கூடிய கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா கால pairavar சன்னதி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு கால பைரவர் முன்பாக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சூலாயுதம் வந்து வச்சுருப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கால பைரவரோட கையிலே அந்த சிலையில் இருக்கக்கூடிய அந்த கையிலே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கான ஒரு ஆயுதமாக வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த சூலாயுதத்தில் என்ன பண்ணுங்கள், நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக அமாவாசை நாளை தினம்தான் வந்து பிறக்கின்றது. இந்த ஜூன் மாதத்திற்கானது டேட் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பிறக்கக்கூடிய அமாவாசை தினத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த சூலாயுதத்திற்கு நீங்கள் உங்களோட வீட்டிலேருந்து எலுமிச்சை பழத்தை உங்களோட வீட்டு பூஜை அறையிலேருந்து வச்சு உங்களோட வீட்டில் எல்லா ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த எலுமிச்சை பழத்தை வச்சு அந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு போய் கால pairavar கையில் இருக்கக்கூடிய சூலாயுதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே சொருகி வச்சுருங்க.
இதை நீங்கள் செய்யும்பொழுது கரெக்டாக அந்த சூலாயுதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தை வைக்கும்பொழுது நீங்கள் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, என்னோடய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி எனக்கு புது வழியானது புது வெளிச்சமானது பிறக்க வேண்டும் சொல்லிட்டு என்னோடய வாழ்க்கையில் எந்த விஷயம் எனக்கு தடையாக இருந்துகிட்ருக்கோ, என்னோட என்கிட்ட வர்றதுக்கு தடையாக இருந்துகிட்ருக்கோ அந்த தடைகள் நீங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிட்டு ஒரே ஒரு அமாவாசை மற்றும் நாளை தினத்தில் மட்டும் இதை நீங்கள் செய்யுங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கு இதை செஞ்ச அடுத்த நொடியிலேருந்தே உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து ஏற்படும், மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் ஏற்படும். உங்களுக்கு அடுத்தடுத்த நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது வரைக்கும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில் இருந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிப்பே இல்லாத ஒரு லைஃப் இருந்துட்டு இருந்தாலுமே அது எல்லாமே இந்த விஷயத்தை நம்ம இந்த அமாவாசை அன்று காலபைரவரோட கையில் இருக்கக்கூடிய சூலாயுதத்தில் அந்த எலுமிச்சை பழத்தை வச்ச நொடியிலேருந்து அப்படியே உங்களுக்கு வந்து மா வாழ்க்கையை வந்து வேறு விதத்தில் வந்து மாறிடும். ஸோ கண்டிப்பாக நாளைய தினத்தில் இதை வந்து செய்ய மறக்கவே மறக்காதீங்க. உங்களோட வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கால pairavar கையில் இருக்கக்கூடிய சூலாயுதத்தில் எலுமிச்சை பழத்தை வச்சு நீங்கள் வந்து வேண்டிக்கங்க. தடைகள் அனைத்துமே வந்து நீங்கும். சரி, இதை நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்க அமாவாசைக்கு நாங்கள் எந்த டைமுக்கு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கால பைரவருக்கு உரித்தான சில நேரங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. பட் எல்லா நேரமே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வேலைக்கு போகிறவங்களா இருப்பீங்க. அந்த நேரத்தை பர்டிகுலர் நேரத்தை நீங்கள் வந்து சரியாக பின்பற்ற முடியாத முடியாமலும் வந்து போகலாம். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, முடிந்த அளவுக்கு க வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா காலையில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், கோவிலுக்கு போயிட்டு இந்த விஷயத்தை நீங்கள் வந்து செய்யலாம். மற்றபடி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மதிய நேரத்தில், அதாவது பொதுவாகவே அமாவாசை தினத்தில் எந்த ஒரு பரிகாரம் எந்த ஒரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணிக்கு செய்வாங்க. ஸோ அந்த பன்னிரெண்டு மணி அந்த கரெக்டாக பதினொன்று ஐம்பது அந்த பன்னிரெண்டு அந்த அந்த டைம்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலபைரவர்கிட்ட இந்த விஷயத்த நீங்கள் வந்து இந்த பரிகார முறையை வந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக தடைகள் நீங்கும். நம்பிக்கை இருக்கக்கூடிய பெண்கள் கட்டாயமாக நீங்கள் இதை செய்யுங்க. நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக கூட சொல்லுவேன், நிச்சயமாக உங்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அவ்வளோ நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இது முற்றிலுமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுபவத்தின் பேரில் தான் வந்து சொல்கிறது. நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். கால pairavar நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி கொடுப்பவர். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களை வந்து செய்யறதுக்கு நிச்சயமாக கால pairavar வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருப்பார். கட்டாயம் தவற விடவே விடாதீங்க. அதுலேயும் குறிப்பாக குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய பெண்கள் கால பைரவர்கிட்ட இந்த ஒரு வழிபாட்டு முறையை வந்து மேற்கொள்ளுங்க. அதுவும் அமாவாசை தினத்தில் மேற்கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அமாவாசை தினத்தில் தான் உங்களோட வீட்லேயும் பிரச்சனைகள் ஏற்படும். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது சந்ததி ரீதியாக ஏதாச்சும் தடைகள் இருந்தாலுமே அது எல்லாமே நீங்கிறதுக்கு கண்டிப்பாக அமாவாசை தினத்தில் இந்த மாதிரி கால பைரவர்கிட்ட வேண்டுறதுன்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பை வந்து பெற்றுத்தரும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன தகவலாக இருந்த நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.